நம்ம கிட்ட 4000 ரூபாயா? ஆஹா, என்ன வாங்கலாம்? நம்மள வெறுப்பேத்தின குமார நாம வெறுப்பேத்துற மாதிரி ஒரு வீடியோ கேம் வாங்குவோம். எனது கேம் கன்சோல் 4000 ரூபாய், ஜாய்ஸ்டிக்கு 700 ரூபாயா? சரி, இப்போ கன்சோல் ஆர்டர் பண்ணுவோம். ஆர்டர் பண்ணியாச்சு. இந்த 700 ரூபாய்க்கு என்ன பண்றது? நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணா வாங்கிடலாம். இதுவும் கரெக்ட் தான். அடுத்த மாசத்துக்குள்ள அவ நிறைய வெறுப்பேத்தினா என்ன செய்வ? ஆமால, இப்போ என்ன பண்ணலாம்? மம்மி கிட்ட இருக்கிற மணிய அப்படின்னா? ஐயோ, அந்த மணிய அடிச்சிடு. ஐயோ, திருட்டா? திருடுறது தப்பு. அதுவும் சின்ன வயசுல திருடுறது ரொம்ப தப்பு. இப்போ என்ன பண்றது? நீ பேசாம அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. நெக்ஸ்ட் மந்த் உன்னுடைய ஷேர் வரும்போது பணத்தை கொடுத்துரு. கரெக்ட் தான். கேட்டா குடுப்பாங்கன்னு நினைக்கிறியா? துட்டு கொடுக்க மாட்டாங்க, திட்டு தான் கொடுப்பாங்க. நான் சொன்னதுதான் கரெக்ட்.
எனக்கு வேணும்.
ஏன் பத்தலாம் ஆடியோ மாட்டி விட்டுட்டு இருக்க? சாதா பேபி ரவுடி பேபி வந்ததே நான் தான். இப்போ திருட சொல்றியே, அவ மட்டும் மாட்டிக்கிட்டானா அவளுடைய பேர் தான் கெட்டு போக தெரியுமா? மாட்டினா மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம். உன்னையாச்சும் மாட்டி விடணுமா? இப்படியே பண்ணிட்டு ஒரு நாள் உனக்கும் இருக்கு. என்ன ஏஞ்சல் கோபப்படுதோ? இப்படியே பண்ணிட்டு இரு, ஒரு நாள் உனக்கும் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், I'm waiting. காசு எங்க வச்சிருப்பாங்க? கபோர்ட்ல இருக்குமோ? இங்கேயோ இல்லையே, இங்க தான் வச்சிருப்பாங்க. ஒருவேளை பெட்டு கீழே வச்சிருப்பாங்களோ? சரி, தப்ப கொஞ்சம் ஸ்டைலா செய்வோம்.
எவ்வளோ குடிகாரனை பார்த்துருக்கேன்டா. டெய்லி குடிச்சுன்னு தானே இருக்க. அப்படின்னு எனக்கு அசுர போத. ஆ, ரோட்ல குஸ்டு நடு ரோட்ல இருக்கேடா, எப்படி தூக்கின்னு போவேன்? உனக்கு லாஸ்ட் சான்ஸு, சரியா? உன்னை கவுத்து போட்டதே ஸ்டார்ட் ஆகணும் தான். ஸ்டார்ட் ஆயிடு. இது வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஜே வண்டியில பெட்ரோல் இல்ல, தள்ளின்னு வந்துட்டு இருக்கேன்.
சொல்லுங்க. ஐயோ, தள்ளிட்டு வரீங்களா? பாவம்.
ஏய், உன் அனதாமெல்லாம் வேணாம். அமௌண்ட் ஒரு 100 ரூபா அனுப்பிச்சு விடு.
அமௌண்ட்டா?
ம்,
என்கிட்ட எங்க இருக்கு? அதான் செலவாயிருச்சே.
காசு இல்லையா? ஏ, 4000 ரூபா இருந்துச்சே.
வண்டி கூட இன்னைக்கு வாக்கிங் தானோ? தள்ளுவோம். காசு கேட்டா இல்லன்றா. பெட்ரோல் போடலன்னா வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போகலன்னா எல்லோபி. எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பா. இங்கே தானே எங்கேயாவது வச்சிருப்பா. எங்க எங்க 4000 ரூபா? கொஞ்ச நேரத்துல அவ வந்துருவா. தேடி பார்த்தால் கிடைத்து விடும். என் வண்டிக்கு பெட்ரோல் கிடைத்து விடும். காணுமே, எங்க வச்சிருப்பா? பாப்பாவா? இங்க ஒளிஞ்சு போ. நீ என்ன எங்க?
நீங்க எங்க இங்க?
அது வந்து
அதான் வந்துட்டீங்களே.
நீ கூட தான் வந்துட்ட.
இப்படியே பேசுந்தா அம்மா வந்துடுவாங்க. அம்மா கடல் கீழே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பைக்கோட கீ கீழே விழுந்துருச்சு, அதை எடுக்கலான்னு வந்தேன், கட்டில கீழே மாட்டிக்கிட்டேன்.
ஓ டாடி, மம்மி கிட்ட இருக்கிற காசை திருட வந்தீங்களா? திருடுறது தப்பு டாடி, ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு கேஷ் வேணும்னா மம்மி கிட்ட கேளுங்க. நெக்ஸ்ட் மந்த் உங்களுடைய ஷேர் வரும்போது கொடுத்துடுவாங்க.
ஹே, நல்ல ஐடியாவா இருக்கே. இது நமக்கு தோண மாட்டது பாரேன். அவகிட்ட காசை வாங்கிட்டு.
என்ன பண்ற ஆடியா? நம்மளுக்கு கெத்து தான் முக்கியம். உண்மையா இருக்கிறது தான் உலகத்திலே கெத்து.